பெண்களை வந்து ஒரு சக மனுஷியா, தனக்கு இணையான ஒருத்தராக பார்க்க வந்து கற்றுத்தரதில்லை. நீங்கள் காதலிக்கிறேன்னு சொல்கிறீங்க, காதலை மறுக்கிறாங்க. நீங்கள் சினிமாக்களை பார்க்கலாம், துரத்தி துரத்தி வந்து காதலிக்கிறது, மறுத்தா கூட திரும்ப திரும்ப என்ன நீ காதலிக்கணும்னு சொல்கிற மாதிரி. இதுவே ஒரு அயோக்கியத்தனம் இல்லையா? நான் சொல்வதை நீ மறுக்கிறியா அப்படின்னா அதை வந்து அனுமதிக்கிறதுக்கு அவங்களால முடியல. அப்பதான் ஒரு கொலை செய்யற அளவுக்கு போறது இருக்குல்ல. யாரோ ஒருத்தர் கிடையாது, யாரோ அன்னோன் பர்சன் கிடையாது. நீங்க நேசிச்சு திருமணம் செஞ்சுக்க போறேன்னு நினைச்ச ஒரு நபர் எப்படி கொலை செய்ய முடியுது அப்படிங்கிறதுக்குள்ள. வீட்டுக்குள்ள புகுந்து ஒரு பொண்ணை வெட்டி கொல்றதுன்றதெல்லாம் வந்து எவ்வளோ ஒரு சீரியஸான பிரச்சனை.
10வது படிக்கிற பையன்.
10வது படிக்கிற பொண்ணு அது. இப்போ இதை செஞ்சு இது வந்து ஒரு கல்லூரி மாணவர், இளைஞர்கள், இவங்க எல்லாம் வந்து ஒரு குற்ற பின்னணி கொண்டவர்கள் அல்ல. சாதாரண இளைஞர்கள் தான் இவ்வளோ பெரிய மிகப்பெரிய ஒரு குற்றத்தை வந்து செய்கிறாங்க. ஆபாச திரைப்படங்கள் இன்னைக்கு தடை செய்யப்படணும்னு நம்ம சொல்றோம். ஆபாச படம் இருக்கிற வரைக்கும் அது பெண்ணை வந்து இழிவுபடுத்துற செயல் அப்படிங்கிறது தான். இப்படி உடலா மட்டும் திரும்ப திரும்ப சித்தரிக்கிறது இருக்குல்ல, அப்ப எப்படி அவங்க வந்து அவங்க ஒரு சக மனிதரா பார்ப்பாங்க? ரோட்ல போறவங்களும் அண்ணன் தங்கச்சியாவோ ஒரு தோழியாவோ எப்படி பார்க்க முடியும்? முடியாதெல்லாம் ஒன்றும் கிடையாது. திட்டமிட்டு இந்த அரசு இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களை வந்து சீரழிக்கிற வேலை அப்படிங்கிறத நடக்குது.
Color Kannadi Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இருப்பவர் மக்கள் அதிகார மாநில பொருளாளர் Amirtha அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
Thindivanam த்திலேருந்து 2 பேர் வந்து பெரம்பலூரில் ரூம் எடுத்து தங்கியிருந்திருக்காங்க. தங்கியிருக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்களுக்குள்ள ஏதோ கருத்து முரண்பாடு வந்து அந்த பொண்ணை வந்து ஒரு சாகடிச்சுக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இந்தியா முழுக்க நம்ம எடுத்துக்கிட்டோம்னா பெண்கள் மீது நடக்கக்கூடிய வன்முறைகள் அப்படிங்கிறது உத்தரப்பிரதேசம், குறிப்பாக வந்து பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்கள்ல அதிகம், Tamil Nadu டில் வந்து குறைவு அப்படிங்கிறது தான் பொதுவான ஒரு கண்ணோட்டம். இப்போ இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நமக்கு வந்து அதிர்ச்சி அளிக்கக்கூடியதாக இருக்குது. குறிப்பாக நீங்கள் சொல்கிற மாதிரி பெரம்பூரில் தான் வீடு எடுத்து தங்கி இருந்திருக்காங்க. பிகாம் படிக்கக்கூடிய மாணவர்களாக 2 பேருமே 19 வயசு தான் இருக்கும் 2 பேருக்குமே அப்படிங்கிறது தான் பேப்பர்ஸு.
திருமணம் ஆகலை.
திருமணம் ஆகலை, வந்திருக்கிறாங்க, தங்கியிருக்காங்க. 2 பேருக்குள்ள தகராறு. அந்த மாணவன் வந்து அந்த மாணவியை வந்து கொலை பண்ணிட்டாரு, அவரும் தற்கொலை பண்ணி இறந்துட்டாருன்றதான் செய்தி. இதான் வந்து போலீஸ் கொடுக்கக்கூடிய செய்தி. இது ஒரு சம்பவம். இப்போ நம்ம இன்னொரு சம்பவம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி சோழிங்கர் அப்படிங்கிற ranipettai பக்கத்தில் கூடிய இடத்துல 10வது படிக்கக்கூடிய மாணவி, ஒரு 16 வயசு இருக்கும். அவர் ஒருதலை காதலாக ஒரு பையன் வந்து காதலிச்சிருக்காரு. அந்த பொண்ணு மறுத்திருக்கு. அதுக்காக வீடு புகுந்து வெட்டி கொலை செஞ்சுட்டு அது தடுக்க வந்த ஒரு பொண்ணையும் வந்து சரமாரியாக வந்து இது பண்ணியிருக்காரு. அக்கம் பக்கம் இருக்கவங்களாம் பிடிச்சி அந்த பையனை வந்து போலீஸில் கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த 2 சம்பவமே வந்து நமக்கு வந்து அதிர்ச்சி அளிக்கக்கூடியதாக இருக்குது. இப்போ வந்து இது வந்து நிறைய நடக்குதா இல்லை 1 2 தானே அப்படின்னு நம்ம பார்க்க முடியாது. ரொம்ப சீரியஸாக நம்ம வந்து பார்க்க வேண்டிய விஷயம். ஏன் நான் அப்படி பார்க்குறேன்னா, இப்போ இதை செஞ்சு இது வந்து ஒரு கல்லூரி மாணவர், இளைஞர்கள், இவங்க எல்லாம் வந்து ஒரு குற்ற பின்னணி கொண்டவர்கள் அல்ல. இப்போ டெல்லியில் வந்து நிர்பயா விஷயம் நமக்கு தெரியும். அவங்கெல்லாம் வந்து ஏன் வந்து நீங்கள் ஒரு மாணவரோட, ஏன் வந்து ஒரு இளைஞரோட வந்தன்ற கேள்வி தான் அன்னைக்கு கேட்கப்பட்டுச்சு. அப்போ வந்து அவங்களாம் பார்த்தீங்கன்னா சொன்னாங்க, அவங்களாம் பின்னாடி அந்த மாதிரி இந்த மாதிரிலாம் சொன்னாங்க. இப்போ நீங்கள் இந்த இடத்துல என்ன சொல்கிறது? சாதாரணமாக நம்ம வந்து அண்ணன் தம்பியாக பழகினவங்க, நான் மக்கம் பக்கம் வீட்டில் இருந்த சாதாரண இளைஞர்கள் தான் இவ்வளோ பெரிய மிகப்பெரிய ஒரு குற்றத்தை வந்து செய்கிறாங்க. அப்போ இது என்ன, எப்படி நம்ம பார்க்க வேண்டியது இருக்குன்னா, ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விஷயமா Tamil Nadu டில் நடக்குது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சிக்குரிய விஷயம் அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். இப்போது பொதுவாக வந்து இளைஞர்களுக்கு, மாணவர்களுக்கு எப்படி வந்து ஒரு ஒரு பெண்ணை பற்றிய ஒரு விஷயம் வந்து எப்படி கற்றுத்தரப்படுது அப்படிங்கிறது தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 5 வயசுலேருந்தே அவங்க பார்க்கக்கூடிய திரைப்படங்களாக இருக்கட்டும், இல்லை பல்வேறு விஷயங்களாக இருக்கட்டும், வீட்டில் சொல்லித்தர விஷயங்களாக இருக்கட்டும், இந்த கட்டமைப்பு என்னவா இருக்குன்னா, ஒரு ஒரு பெண்களை வந்து ஒரு சக மனுஷியாக தனக்கு இணையான ஒருத்தராக பார்க்க வந்து கற்றுத்தரதில்லை. அப்போ தான் வந்து நீங்கள் ஒரு முரண்பாடு வருது, இல்லை ஒரு ஒரு பிரச்சனை வருது, இல்லை ஒரு விஷயத்தை அவங்க மறுக்கிறாங்க. நீங்கள் காதலிக்கிறேன்னு சொல்கிறீங்க, காதலை மறுக்கிறாங்க. இல்லை காதலிச்சதுக்கு பிறகு கூட ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் பிடிக்காமல் போகலாம், உங்களுடைய கேரக்டர் பிடிக்காமல் போகலாம், எதாக இருக்கலாம். அப்போ அதுக்கான மறுக்கிறதுக்கும் உரிமை இருக்குல்ல. அப்போனா இப்போ என்னை போல் நீயும் ஒரு சக மனிதராகவோ உன்னை என்னை போல் சிந்திப்பதற்கு உனக்கு ஒரு உரிமை இருக்குது அப்படின்னா தான் இதை ஜனநாயகபூர்வமாக இதை அணுக முடியும். ஆனால் அப்படி ஒரு அணுகலைன்னா என்ன ஆகும்? நான் சொல்கிறத மறுக்கிறியா நீ? அப்போ என்னை மறுத்துட்டு நீ இன்னொருத்தரை காதலிச்சு இன்னொருத்தரை கல்யாணம் பண்ண போறியா? இப்போ என்னை மறுக்கிற அப்படிங்கிறப்ப வந்து அதை அவங்களால ஏற்றுக்க முடியல. உளவியல் ரீதியாக பிரச்சனைன்றதெல்லாம் ரெண்டாம் பட்சம். ஆனால் இது எப்படி கட்டமைக்கப்படுது சமூகத்தில், அந்த உளவியல் இந்த கருத்து எப்படி கட்டமைக்கப்படுதுன்னா, உனக்கு அதுக்கெல்லாம் உரிமை கிடையாது. நீங்கள் சினிமாக்களில் பார்க்கலாம், துரத்தி துரத்தி வந்து காதலிக்கிறது, மறுத்தா கூட திரும்ப திரும்ப என்ன நீ காதலிக்கணும்னு சொல்கிற மாதிரி. இதுவே ஒரு அயோக்கியத்தனம் இல்லையா? காதலிக்கிற அப்படின்னா காதலிக்கிறேன்னா ஒத்துக்கு, ஆணோ பெண்ணோ நம்ம வந்து அவங்க விருப்பம் சார்ந்த விஷயம். துரத்தி துரத்தி நீ என்னை காதலிச்சு தான் ஆகணும்னு சொல்லி நீங்கள் எத்தனை படங்களில் நூற்றுக்கணக்கான படங்களை நீங்கள் காட்டுறீங்க. அப்போ ஆமாம் 50 வருஷமாக இப்படி தான் இருக்குது.
50 வருஷம் 50 வருஷமும் இப்படி தான்.
இப்போ என்ன உளவியல் உருவாகும் இளைஞர்களுக்கு, மாணவர்களுக்கு என்ன உளவாகும்? அப்போனா இதெல்லாம் சரி போல், இப்படிலாம் செய்யணும் போல், இப்படிலாம் செஞ்சால் தான் ஹீரோயிசம். நீங்கள் எந்த ஒரு உளவியலை வந்து கட்டமைக்கிறீங்க? அப்போது இன்னொன்று, இப்போது நீங்கள் பெண்களை வந்து அடிக்கிறது இருக்குல்ல, நீங்கள் எப்படி இப்போ ஒரு சண்டை வருது அப்படின்னா கூட ஒரு ஆரோக்கியமாக விவாதிப்பது என்பது வேற, சண்டை கூட போடலாம். ஆனால் இப்போ கை நீட்டுறது, இப்போ கொலை பண்ணுற அளவுக்கு ஏன் போகுது? அப்போ அப்படி அப்போ என்னன்னா, நான் சொல்வதை நீ மறுக்கிறியா அப்படின்னா அதை வந்து அனுமதிக்கிறதுக்கு அவங்களால முடியல. அப்போதான் ஒரு கொலை செய்கிற அளவுக்கு போகிறது இருக்குல்ல.
அது 10வது படிக்கிற பையன், இது கல்லூரி மாணவர்கள்.
கல்லூரி மாணவன் 2ஆம் ஆண்டு அப்படிங்கிறப்ப உங்களுக்கு ஒரு ஒரு சக மனிதர்களை வந்து நீங்கள் நேசிக்கிற ஒரு பெண் தானே, யாரோ ஒருத்தர் கிடையாது, யாரோ அன்னோன் பர்சன் கிடையாது.
கண்டிப்பாக.
நீங்கள் நேசித்து திருமணம் செஞ்சுக்க போகிறோன்னு நினச்ச ஒரு நபர் எப்படி கொலை செய்ய முடியுது அப்படிங்கிறதுக்குல இந்த உளவியல் தான் ரொம்ப சிக்கலானது.
ஏன் அப்படி ஒரு இப்போ அது கொஞ்சம் பீக் ஆயிருக்குல்ல?
ஆமாம், அதான் நான் சொல்ல வரேன்.
அது ஊடகங்களும் காரணன்றாங்க, இணையதளம் காரணன்றாங்க, அது ஒன்றும் நிஜம்தானா?
இப்போ நீங்கள் ஆமாம், முக்கியமாக இப்போ ஒரு கடந்த ஒரு 30 ஆண்டுகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நுகர்வு கலாச்சாரம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? இப்போ மேல்நாட்டு கலாச்சாரம்னு சொல்லுவாங்க. இப்போ எல்லா பொருளையும் வந்து நுகரணும் அப்படிங்கிறது, சக மனிதர்களை வந்து நேசிப்பது, அவங்களுக்கு வந்து உதவி செய்வது, இதெல்லாம் வந்து அற்று போய் இப்போ நீங்கள் வீடியோ கேம்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைகளே வந்து அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வைலன்ஸ் அப்படிங்கிறது இருக்குல்ல, அதில் வந்து இன்னொருத்தர் வந்து சுடுறாங்க அப்படின்னா அந்த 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 ஒருத்தர் வந்து செத்து கீழே விழுறாரு, ரத்தம் வருது அப்படின்னா அதை பற்றி எந்த பிரச்சனையும் கிடையாது அந்த குழந்தைக்கு. திரும்ப இன்னொருத்தரை போய் சுடுறது, இன்னொருத்தரை போய் சுடுறது, இப்போ எத்தனை பேரை சுட்டா அந்த கேமில் ஜெயிக்கலாம் அப்படிங்கிற உளவியல் தானே அந்த குழந்தைக்கு உருவாகும். இப்போ உண்மையில ரோட்டில் ஒருத்தர் ஆக்சிடென்ட் ஆகி செத்தா கூட அந்த குழந்தை எப்படி பார்க்கும்? அதுக்கு ஒன்றும் எந்த உணர்ச்சியும் இருக்காது. அப்போது நம்ம முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ எங்கள் காலகட்டத்தில்
சில பேர் அதை கேமாக பாருங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க.
இல்லை கேமை எப்படி பார்க்க முடியும்? நீங்கள் என்ன உளவியலை உருவாக்குறீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நீங்கள் குழந்தையிலேருந்தே வந்து இப்படி ஒரு உளவியலை உருவாக்குறீங்க அப்படின்னு சொன்னால் அது என்ன விளைவு ஏற்படுத்தும்? அவங்க இளைஞர்களாக இருக்கும் போது, மாணவர்களாக வந்து வளர்ந்து வரும்பொழுது அதைத்தான் அவங்க பிரதிபலிப்பாங்க. அப்போது இந்த சமூக கட்டமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நீங்கள் ரம்மிலாம் இருக்கு இல்லைங்களா, ரம்மியெல்லாம் ஏன் தடை செய்யணும்னு சொல்கிறோம்? நீங்கள் அதெல்லாம் வந்து ஒரு சூதாட்டம் அப்படிங்கிறலாம் ஒரு காலத்தில் வந்து நம்ம பார்த்தோம். இன்றைக்கி வந்து அதில் நீங்கள் சம்பாதிக்கலாம். நீங்கள் எடுத்தீங்கன்னா, நீங்கள் செல்ஃபோன் எடுத்தீங்க அப்படின்னா அத்தனை விளம்பரங்கள் வருது. இப்போ இதெல்லாம் இளைஞர்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. இப்படி பல்வேறு விஷயங்கள் வந்து அவங்களை தாக்குது அப்படிங்கிறது தான். இப்போ குறிப்பாக பெண்கள் மீது நடக்கக்கூடிய இந்த வன்முறைகள் அப்படிங்கிறது இது வந்து உளவியல் ரீதியாகவே வந்து நீங்கள் பல்வேறு விஷயங்களை வந்து நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. சினிமா படங்களில், இல்லை பல்வேறு விளம்பரங்களில், இல்லை நீங்கள் பொதுவாகவே வந்து பெண்ணை எப்படி காட்டுறாங்க அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, வெறும் வந்து ஒரு உடலாக. அப்போது திரும்ப திரும்ப வந்து ஒரு ஆபாச திரைப்படங்கள் இன்றைக்கி தடை செய்யப்படணும்னு நம்ம சொல்கிறோம். இதெல்லாம் ஏன் சொல்கிறோம்? நீங்கள் ஒரு ஆபாச படம் இருக்கிற வரைக்கும் அது பெண்ணை வந்து இழிவுபடுத்துகிற செயல் அப்படிங்கிறது தான். ஒரு சக மனிதரை வந்து மனிதராக பார்க்காம வெறும் இப்படி உடலாக மட்டும் திரும்ப திரும்ப சித்தரிக்கிறது இருக்குல்ல, அப்போ எப்படி அவங்க வந்து அவங்க ஒரு சக மனிதராக பார்ப்பாங்க? ரோட்டில் போகிறவங்களும் அண்ணன் தங்கச்சியாவோ ஒரு தோழியாவோ எப்படி பார்க்க முடியும்? அப்போ என்ன உளவியல் இங்கே கட்டமைக்கப்படுது? திட்டமிட்டு இதெல்லாம் நீங்களாம் வந்து பல நாடுகளில் தடை செய்யப்பட்டிருக்கு, தடை செய்ய முடியாதெல்லாம் ஒன்றும் கிடையாது. திட்டமிட்டு இந்த அரசு இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களை வந்து சீரழிக்கிற வேலை அப்படிங்கிறத நடக்குது. ஏன்னா நீங்களாம் ஆரோக்கியமாக இருந்தோம் அப்படின்னு சொன்னால் இங்கே இருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை எதிர்த்து போராடுவாங்க. கல்விக்காக போராடுவாங்க, வேலைக்காக போராடுவாங்க. இப்போ கற்ற கல்விக்கு வந்து வேலை இல்லை அப்படின்னா இதெல்லாம் எதிர்த்து போராடுவாங்க இல்லையா? அப்போ அதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நீங்கள் இங்கே ஆபாச படங்களோ நீங்கள் போதைப் பொருட்களோ இதெல்லாம் வந்து மனிதர்களை வந்து சீரழிக்குது. அப்போ சமூகமே வந்து இப்படி வந்து ஒரு சீரழிந்த சமூகமாக மாற்றப்படும் பொழுது அப்போ அங்கே இருக்கக்கூடிய மனிதர்களுடைய சிந்தனை முறை என்னவா இருக்குது அப்படிங்கிறது தான். அப்போ வந்து இந்த மாதிரி சம்பவங்கள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இப்போ ஒரு வீட்டுக்குள்ளே புகுந்து ஒரு பொண்ணை வெட்டி கொல்றதுன்றதெல்லாம் வந்து எவ்வளோ ஒரு சீரியஸான பிரச்சனை.
10வது படிக்கிற பையன்.
10வது படிக்கிற பொண்ணு அது. இப்போ அதுக்கு 10வது படிக்கிற பொண்ணுக்கு என்ன தீர்மானிக்க முடியும்? இப்போ உன் காதலிக்கணுமா வேணாமான்னு தீர்மானிக்கிறதுக்கு அதுக்கு என்ன தெரியும்? வேண்டான்னு அவங்க முடிவு பண்ணுறாங்க. அதை மறுக்கிறதுக்கு உனக்கு உரிமை இல்லைன்னு நினைக்கிறது இருக்குல்ல, இது எவ்வளோ சீரியஸான பிரச்சனை. அப்போ இது வந்து சமூகத்தில் வந்து இது ஒரு சம்பவம் ரெண்டு சம்பவம் இல்லை, இது அதிகரிச்சுட்டு வருது. சீரியஸாக நம்ம வந்து பரிசீலிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. பல்வேறு விஷயங்களை இப்போ குழந்தைகள்
இது அரசு எப்படி இந்த மாதிரி விஷயத்தை கையாளணும்?
அதான் நம்ம சொல்கிறோம். அந்த அரசு அப்படிங்கிறது பாட புத்தகங்களையா இருக்கட்டும், கல்வியிலையா இருக்கட்டும், ஆணும் பெண்ணும் சமம்ன்ற விஷயத்தை வந்து நம்ம வந்து போதிக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ அம்மானா வந்து சமைக்கிறவங்க, அப்பானா வேலைக்கு போகிறவர், இந்த மாதிரியான பாடம்லாம் சொல்லித்தரது இருக்கு இல்லையா? இதெல்லாம் வந்து அயோக்கியத்தனம் இல்லையா? இன்றைக்கி பெண்கள் வந்து ஆண்களுக்கு நிகராக வந்து படிக்கிறாங்க. நீங்கள் வந்து 12th marks எடுத்துக்கோங்க, 10th marks எடுத்துக்கோங்க, ஈக்குவலாக இன்னும் அதிகமாகவே வந்து பாஸ் ரேட் இருக்குது, மார்க் ரேட்லாம் இருக்குது. இப்போ எல்லா விதத்திலும் இன்றைக்கி வந்து ஈக்குவலாக பெண்கள் வந்து மேலே படித்து வரும்பொழுது அப்போ அதை அங்கீகரிக்கக்கூடிய விஷயமா இருக்கணும். சமமாக ஆணும் பெண்ணும் சமம் என்ற விஷயத்தையும் சரி, ஒரு பெண்ணை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து குழந்தைகளுக்கு சிறு வயது முதலே குடும்பத்திலையும் சரி சமூகத்திலையும் சரி கற்றுத்தர வேண்டிய ஒரு தேவை இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஒரு அரசு அப்படிங்கிறது வந்து பாட புத்தகங்கள்லேருந்து பல்வேறு விஷயங்களை வந்து விழிப்புணர்வு வந்து இன்னைக்கு வந்து பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது. சம வேலைக்கு சம ஊதியம் கொடுக்கணும் இல்லைங்களா? இப்போ சம வேலைக்கு சம ஊதியம்ன்றது எல்லா துறைகள்லையும் வர வேண்டிய அவசியம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து தொடர்ச்சியாக பல்வேறு துறைகளில் இன்றைக்கி பெண்களுக்கான போராட்டங்கள் வந்து கட்டியமைச்சிட்டு இருக்கோம். பெண்கள் அமைப்புலேருந்து, மக்கள் அதிகார கழகம் போன்ற அமைப்புகள்லேருந்து. ஸோ பெண் உரிமைக்கான விஷயங்கள் வந்து நம்ம வந்து சொல்லிகிட்டு இருக்கோம். குறிப்பாக வந்து பள்ளிக்கூடங்களில், கல்லூரிகள்லாம் வந்து மாணவர் அமைப்புகள் வந்து உருவாக்கப்படணும். நீங்கள் ஆணும் பெண்ணும் வந்து சேர்ந்து ஒரு பொது பிரச்சனைக்காக போராடும் பொழுது தான் அவங்கள்ட்ட ஒரு ஜனநாயக பண்புன்றது உருவாகும். நம்ம பல்வேறு இடங்களில் பார்க்கலாம், பல்வேறு போராட்டங்களில் ஆண்களும் பெண்களும் சேர்ந்து ஈடுபடும் பொழுது தான் அந்த ஜனநாயக பண்புன்றதே வருது. அப்போ தன்னை போல அவங்களும் ஒரு மனுஷி அப்படிங்கிறதும் அவங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அவங்க கேள்வி கேட்கக்கூடிய நபர்களாக மாறுறாங்க. இப்போ நீங்கள் பல்வேறு பிரச்சனைகளை பாருங்கள், பல்வேறு யூனிவர்சிட்டிஸில் நீங்கள் வந்து இந்த மாதிரியான பெண்களுக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகளில் ஆண் மாணவர்களும் பெண்களும் சேர்ந்து தான் களத்தில் இறங்கி போராடுறாங்க. இப்படிப்பட்ட போராட்டங்கள் வாயிலாகவும் தான் ஜனநாயகப்படுத்த முடியும் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த மாதிரியான அமைப்புகள் கட்டியமைக்கப்படணும். பெண்கள் அமைப்புகள் வந்து உருவாக வேண்டியது இருக்குது. பெண்கள் அமைப்பு உருவானாவே இயல்பாகவே வந்து பெண்களுக்கான பிரச்சனைகள், அதற்கான விஷயங்களை வந்து தொடர்ச்சியாக அவங்க வந்து முன்னெடுப்பது இதெல்லாம் வந்து அவசியமாக இருக்குது. ஏன்னா இப்போ இன்றைக்கி வந்து வெறும் கராத்தே கற்று தரணும், இல்லைனா வந்து இந்த மாதிரி பேட் டச் குட் டச் தரணும், இதெல்லாம் சொல்லித்தரலாம் தப்புன்னு நம்ம சொல்லலை, அதெல்லாம் வந்து சொல்லித்தரலாம். ஆனால் அடிப்படையில் ஒரு ஆண் வந்து பெண்ணை பார்க்கக்கூடிய பார்வை அப்படிங்கிறது மாறாத வரை இந்த பிரச்சனைகள் வந்து நீடிச்சுட்டே தானே இருக்கும். இப்போ அதற்கு ஆணும் பெண்ணும் ஆமாம் முக்கியமாக வந்து இங்கே வந்து ஒரு நிலப்பிரபுத்துவ சமூகமாக இருக்குது, ஆணாதிக்க சமூகமாக இருக்குதுன்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது.
இதுக்கு மதம், சாதியெல்லாம் ஒரு பின்புலமாகவும் இருக்குது.
இங்கே இன்னும் இந்த ஏகாதிபத்திய கலாச்சாரம், நுகர்வு கலாச்சாரம் வரும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு கொடூரமாக வந்து பெண்கள் மீது நடக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது. இப்போ சமீபமாக நீங்கள் இந்த 10 ஆண்டுகளில் RSS BJP ஒரு ஃபாசிஸ்டுகள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு பிறகு அவங்க ஆளக்கூடிய மாநிலங்களில் பெண்கள் மீது நடக்கக்கூடிய வன்முறைகள் இருக்கு இல்லையா, அதை வந்து பதிவு செய்வது அப்படிங்கிறது ஒரு குதிரை கொம்பாக இருக்குது. நீங்கள் ஒரு பெண் வந்து பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொன்னால் அவர்கள் குடும்பங்களுக்கு வந்து குடும்பங்களே வந்து அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்கப்படுது. நீங்கள் குற்றவாளிகள் வந்து பாதுகாக்கப்படுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களில், குஜராத்தில், இப்படி அவர் ஆளக்கூடிய மாநிலங்களில் ரொம்ப சீரியஸான ஒரு பிரச்சனையாக மாறி நிற்கிது. இப்போ நீங்கள் ஃபாசிசத்தையும் இவர்களுடைய சித்தாந்தத்தையும் எதிர்த்து போராடுவது என்பது தான் வந்து பெண் விடுதலைக்கான ஒரு விஷயமாகவும் இன்றைக்கி சமகாலத்தில் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சேர்ந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது.
பொறுத்து வந்து பார்க்கலாம். பல அரசியல் சார்ந்த தகவலை பகிர்ந்து மற்றொரு நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.